தேங்காய் சாதம் ரெடி. இப்போ இதுக்கு சைடிஷாக வந்து இந்த புதினா துவையலை வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பச்சரிசியில் ஒரு கலவை சாதம் சாப்பாடு செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சாதம் செய்யலான்னு இருக்கேன். எந்த வகையான கலவை சோறு, லெமன் சாதம், புளி சோறு எல்லாமே கோவிலில் கல்யாணத்துங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொன்னி அரிசி பச்சை அரிசின்னு சொல்லி கடையில் விற்கிது. அந்த அரிசியில் தான் வந்து கலவை சோறு செய்வாங்க. கல்யாண வீட்டுங்களில் கூட பாருங்கள், தேங்காய் தேங்காய் சாதம் வந்து பச்சை அரிசியில் தான் இருக்கும். ஆனால் வந்து விலை கம்மி அரிசியில் செஞ்சால் நல்லா வராது. இந்த மாதிரி பொன்னி அரிசி இது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா அந்த அரிசி நல்லாயிருக்கும். அரிசி பழைய அரிசியாக கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் மளிகை சாமான் மளிகை மாதம் மாதம் ஸ்டோர் வாங்கும்போது வெறும் புழுங்கல் அரிசியாக வாங்காமல் பச்சரிசியும் வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கிக்கோங்க. அப்போ நம்ம வந்து நடு நடுவில் கலவை சாதம் வந்து இந்த அரிசியில் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இந்த கப்பால் ஒரு ஒன்றரை கப்பு அரிசி எடுத்து எடுக்க போகிறேங்க. நானூறு கிராமு ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவு செய்ய போகிறேன். இதில் வந்து ஒன்றரை கப் அரிசி. இது குக்கர்லலாம் செய்ய போகிறதில்ல, பானையிலேயே வந்து குழையாமல் எப்படி வடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உதிரி உதிரியாக எப்படி வடிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து இதோட விளக்கம். இப்போ இந்த அரிசி ஒன்றரை கப் அரிசியை நம்ம கழுவிட்டு ஊற வச்சு, ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை, கழுவிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கழுவிட்ட அரிசியை ஊற வைக்க வேண்டாம். உடனே வந்து ஒலை நான் ஆல்ரெடி வச்சுட்டேன். ஒலை காஞ்ச பிறகு தான் அந்த அரிசியை போடணும். நான் ஒலை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் அரிசியை கழிஞ்சிருக்கேன். புழுங்கல் அரிசியாக தான் ஊற வைக்கணும், இது ஊற வைக்க தேவையில்லை. நான் அரைப்பானை தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா காஞ்ச பிறகு தான் பச்சரிசியை எப்போவுமே போடணும், காயாமல் போடாதீங்க. இது வந்து முதல் டிப்ஸு. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம். சாப்பாடு கூட வடிக்க தெரியாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினை சொல்லாதீங்க. பக்குவமாக கூட வந்து நல்லா வந்து குழையாமல் பக்குவமாக வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க, சின்ன பசங்க, வாலிப பசங்க, இவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு வந்து அம்மாங்க வந்து திட்டமாக வந்து சில பேர் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ. உப்பு இதிலே போட்டுடலாம். இன்றைக்கி சாப்பாடு வடிக்கணும்னு சொல்லிட்டு அம்மா சொல்லி கொடுத்தா கூட கேட்க மாட்டாங்கங்க. ஆனால் யூடியூப்பில் பாட்டு தான் சமைக்கிறாங்க. யூடியூப்பில் சொதப்பலாக இருக்கக்கூடாது, எல்லாமே வந்து துல்லியமாக இருக்கணும். அதான் என்னுடைய ஆசை. எல்லாருமே வந்து சமைக்க தெரியலன்னு இனிமேல் வந்து யாருமே சொல்லவே கூடாது. அந்த அளவுக்கு துல்லியமாக ஒரு ஒரு வீடியோவும் நான் போட்டுட்ருக்கேங்க. கொதித்தோன்னா அரிசி போட்டதுனால போட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கொதிக்க ஆரம்பிச்சிடுங்க. இது வந்து பொன்னி அரிசின்றதுனால நம்ம வந்து தைரியமாக வந்து கிண்டலாம். கொஞ்சம் தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். லைட்டாக ஒரு கொதி வரட்டும்.
இப்போ பொங்கல் டைமுங்க, எல்லாருமே வந்து சாமிக்கு தேங்காய் உடச்சிருப்போம். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் இருக்கும். கோவிலில் உடச்சது எல்லாமே இருக்கும். அதனால் அந்த தேங்காய் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வந்து தேங்காய் சாதம் செய்திடலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு துருவி எடுத்துக்கலாம். ஆனால் வந்து மூணு கப் அரிசி தான், நான் இவ்வளோத்தையும் போட போகிறதில்ல. ஒரு அரை முடியும் ஒரு பாதியும் முக்கால் முடி மட்டும் வந்து நல்லா வந்து தோலை வந்து சுரண்டிட்டு நான் துருவிட்டு காட்டுறேன். அடுத்து இந்த மாதிரி ஒரு கண்ணு வடி எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்து மேலே வச்சு இதை ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வந்து சோறை வந்து வடிக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து பச்சரிசி சாப்பாட்டெலாம் வந்து வடித்தோம்னா அந்த அனலில் டம்மில் குழஞ்சிரும் வாய்ப்பு இருக்குது. கண்ணு வடி இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா வடித்த உடனே எப்படி நிமித்தணும்னு நான் சொல்கிறேன், நான் அப்புறம் சொல்கிறேன். இன்னும் ஒரு முறை வந்து லைட்டாக கிண்டி விட்டுப்போம். பாருங்கள், அடியெலாம் பிடிக்காது. பழைய அரிசின்றதுனால நல்லா சலசலன்னு கொதிக்கணும். சாப்பாடு வந்து ஒரு மூணு முறை கிண்டி விட்டால் போதும். நம்ம ஏற்கனவே ரெண்டு முறை கிண்டணும் இல்லைங்களா? இப்போ ஒரு முறை லைட்டாக வந்து கிண்டி விடுவோம். பாருங்கள், சாப்பாடு ஒன்று ஒரு ஒன்ட்டா ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ தலை தலைன்னு கொதிக்குது பார்த்தீங்களா? இப்படி தண்ணி வந்து தாராளமாக இருக்கணும். பச்சரிசி கெடுதல் கிடையாதுங்க. நிறைய பேர் பச்சரிசி கெடுதல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வயிற்று வலி வரும் எனக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. பச்சரிசி கெடுதலாக இருந்தால் நீங்கள் கவனித்து பாருங்கள். கோயிலில் பெரிய பெரிய கோயிலுங்கள்லாம் பச்சரிசி சாப்பாடு தான் போடுவாங்க. திருப்பதியில் போயிருக்கீங்களா? திருப்பதிக்கு போனீங்கன்னா பச்சரிசி சாப்பாடு தான் போடுவாங்க. கெடு ஆந்திரா சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சரிசி சாப்பாடு தான். சில ஹோட்டலுங்கள்லேயும் கேரளா சைட்லேயும் பச்சரிசி சாப்பாடு தான். பச்சரிசி கெடுதலாக இருந்தால் யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. இது வந்து எளிதில் நம்ம இந்த சாப்பாடு வந்து எளிதில் ஜீரணம் ஆகிடும். புழுங்கல் அரிசி கொஞ்சம் லேட்டாக ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் ஸ்டோர் வாங்கும்போது கண்டிப்பாக பச்சரிசியை வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கிக்கோங்க. முழுமையாகவே நீங்கள் பச்சரிசி சாப்பிடுங்கன்னு நான் சொல்ல வரல. கலவை சோறு செய்யும்போது இதை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பானையில் வடிக்கிற, அதாவது தட்டு போட்டு வடித்தா எந்த ஸ்டேஜையும் நான் அதை காட்டுறேன். ஆனால் நான் வடியில் தான் ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், அந்த சோறு வெந்துருச்சா நம்ம எப்படி பார்க்கணும் பாருங்கள். சாப்பாடு எடுத்துக்கோங்க. இந்த சாப்பாடு இப்படி நசுக்குனிங்கன்னா வந்து ஃபுல்லாக ந ரொம்ப குழைய நசுங்கிடக்கூடாது, ஒரு லேயர் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து கலவை சோறு செய்ய போகிறோம். நீங்கள் தயிர் சாதம் அந்த மாதிரி சாம்பார் சாதம் இந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் நல்லா அப்படி நசுக்கணுன்னே அடியோடு நைஸாக வந்து மஞ்சிடணும். இப்படி ஒரு லேயர் தெரிகிற மாதிரி இருந்தால் இதுதான் வடிக்கிற பக்குவம். கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் கூட ஆகலைங்க. இது கரெக்டாக ஆறு நிமிஷத்தில் சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து இந்த கண் வடியில் வந்து ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், ஊற்றியாச்சுங்க. உங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி அலுமினிய வடி இல்லைன்னா இந்த மாதிரி ஜூஸ் வடி இருக்கும், அந்த மாதிரில கூட வடிக்கலாம். ஆனால் வந்து இதுலனா வந்து ஒரு முக்கால் கிலோ சாதம் வரலாம் நம்ம கொட்டலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சோறு வடித்தா கையில் கொட்டிக்கோன்ற ஒரு ஸ்டேஜ், அதாவது பிகினர்ஸாக இருந்தால் கையில் வடித்தா கையில் கொட்டிக்கோன்ற ஒரு சில பேருக்கு வந்து கஞ்சி தண்ணியில் சோறு கொட்டிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வந்து அலுமினியில் வந்து கண்ணி கண் வடி மாதிரி வரும். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சோறு வ வடித்தோன்னே எடுத்து இதில் ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து ப வந்து ஒரு ஹாட் பேக்லேயோ ஒரு பாத்திரத்துலேயோ மாற்றிக்கலாங்க. நல்லா சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இன்னும் கஞ்சி வடியில் வடிஞ்ச உடனே நான் காட்டுறேன். இப்போ அடுத்து நம்ம தேங்காய் சாதத்துக்கு என்னெல்லாம் வேணுன்றதை ரெடி பண்ணிப்போம். அவ்வளோதாங்க, தேங்காவை கீறி போட்டாச்சு. நல்லா வந்து பூ மாதிரி வந்து நல்லா துருவிட்டு வந்துடலாம். நீங்கள் தேங்காய் திருவு இருந்துச்சுன்னா அதில் கூட திருவிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளோதாங்க, நல்லாவே துருவிட்டேன். நல்லா கொஞ்சம் நைஸாகவே விட்டுக்குங்க ஓரளவுக்கு, தண்ணி ஊற்றாமே வந்து, ஏன்னா அப்புறம் நெஞ்சிலே இருக்குது சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் நைஸாக துரு துருவிட்டிங்கன்னா சாதத்தோடு ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். இது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். தேங்காய் பவுலில் போட்டாச்சுங்க. சாப்பாடு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. கஞ்சி நல்லா வடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து கிண்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அப்புறம் இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லைங்களா, இப்போ இது வந்து இந்த மாதிரி வந்து தண்ணியாக இருக்கணும். பழைய அரிசியாக வாங்கினா தான் உங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி தண்ணி தண்ணியாக இருக்கணும். எப்போவுமே வந்து சோறு வடித்தா வந்து குழ குழன்னு கட்டியாக இருந்துச்சுன்னா அது புது அரிசி. கஞ்சி தண்ணி வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா அது பழைய அரிசி. நீங்கள் ஒரு முறை வடிச்சிங்கன்னா அந்த அரிசி வந்து எப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு தான் வந்து கண்டுபிடிக்கலாம். இது ஒரு ஐடியாங்க. மொதல் வாட்டி ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்கி வடித்து பாருங்கள். கஞ்சி தண்ணி கட்டியாக இருந்துச்சுன்னா, ஆனால் தண்ணி நல்லா தாராளமாக வைக்கணும். கம்மியாக வச்சுட்டு கொஞ்சமாக கஞ்சி தண்ணி வந்ததுன்னா கட்டியாக வந்துச்சுன்னு சொல்லாதீங்க. தண்ணி தாராளமாக வைக்கணும். தாராளமாக வச்சோம் வந்து கஞ்சி தண்ணி ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா அது வந்து புது அரிசி. இப்படி தான் வந்து பழைய அரிசி எது புழு அரிசி எதுன்னு சொல்லி இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு அகல கடாயை எடுத்துக்கலாம். நீங்கள் அகலமான கடாயாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு சோறு கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தேங்காய் சாதத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்த்துப்போம். இது வந்து ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு சிட்டிகை சோம்பு எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு முழுசாகவே போட்டுக்கோங்க, அரிய வேணாம். இஞ்சி துண்டு வந்து சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், முந்திரி பருப்பு தேவை இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு பதில் நீங்கள் வேர்க்கடலை யூஸ் பண்ணலாம். ஒரு அரை எலுமிச்சப்பழம் எடுத்து வச்சுருக்கேன்.
கொஞ்சமாக வந்து புதினாவும் கொத்தமல்லியும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இது வீட்டில் நானே செஞ்ச தேங்காய் எண்ணெய்ங்க. இதில் தான் நான் வந்து செய்ய போகிறேன் இன்றைக்கி. நம்ம வந்து ஒரு மூணு ஒன்றரை கப்புன்றதுனால ஒரு ஐம்பது கிராம் அளவு ஊற்றிப்போம், ரொம்ப வேண்டாம். பியூர் தேங்காய் எண்ணெய்ங்க இது, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் காயட்டும். தேங்காய் சாதம் ஒயிட்டாக இருக்குன்றதுனால நான் வந்து இந்த ரெட் கலரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் தான், அந்தளவுக்கு காரம் இருக்காது. சின்ன சின்ன பச்சை மிளகாய் தான். இவ்வளோ தான் இதுக்கு காரம். மிளகு போடுறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, தீயை குறைச்சிக்குங்க. மிளகு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, சீரகம் இதை வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நான் ஸ்லோ பண்ணிட்டேன். அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். முந்திரி பருப்பும் இஞ்சும் போட்டுப்போம். ரொம்ப சிம்பிளான ஐட்டங்க, ரொம்ப அதிகமாகலாம் வந்து போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பொருள் தான். நல்லா வறுத்துக்குங்க. இதில் வந்து மல்லியும் புதினாவும் போட்டுப்போம். வதக்கி விட்டுடலாம். தேங்காய் எடுத்து போட்டுடலாம். வெங்காயம்லாம் தேவைப்படாதுங்க இதுக்கு. இது ஒரு ஸ்டைலுங்க. இது நல்லா வந்து வதங்கணுங்க, அதாங்க விஷயம். நல்லா வதங்கட்டும். நான் நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும் வதங்கிறதுக்கு. அடுத்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் போடாமல் பச்சையாக வந்து பொடியாக அப்படி வந்து கிள்ளி போட்டுக்குங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து விட்டுங்க. அந்த ஈரத்தன்மை போனால் போதும். அது வறுக்கிறதுக்குள்ளே ஒரு அரை எலுமிச்சப்பழம் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அரைப்பழம் அப்படியே போட வேண்டாம், ஏன்னா ஒன்றரை கப் அரிசி தான். இதில் வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு பத்து சொட்டு அப்படி லைட்டாக வந்து லெமனை வந்து பிழிஞ்சிக்கலாம். இப்படி செய்யும்போது சாப்பாடு நீங்கள் லஞ்ச் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட நான் லேசாக தான் பிழிஞ்சிருக்கேன், அப்படியே பாதி நிறுத்திட்டேன். இப்போ இதில் போடும்போது நம்மளுக்கு வந்து குலுக்கிட்டு நம்ம வந்து சாப்பாடை வந்து அதில் கொட்டிடலாம். சாப்பாடு வந்து சாயந்தரம் ஆனாலும் சரி இந்த வகையான தேங்காய் சாதம் வந்து கெடவே கெடாதுங்க. லஞ்சுக்கு கட்டலாம் தாராளமாக. ஆஃபீஸ் போகிறவங்களாம் இதே ஸ்டைலில் எடுத்துகிட்டு போகலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாங்க.
சூடில் போட்டு கலக்கணும்னா நம்மளுக்கு ஸ்பூனில் இருக்கிற நெய் வெளியே வந்துடும். அரை டீஸ்பூனுன்றதுனால ஒட்டிக்கிச்சு. நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா கம்ம கம்மன்னு இருக்குங்க வாசனையாக. சாதத்தை எடுத்து கொட்டிடலாம். உப்பு போடணும். அதுக்கு முன்னே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க உப்பு, கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ தான் ஒரே இடத்துல நின்றாது. இப்போ சாப்பாடு எடுத்து கொட்டிடலாம். தீயை வந்து நல்லா ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. இப்போ சாப்பாடு எடுத்து கொட்டிடலாம். சாப்பாடு வந்து இப்படி கொட்டினோம்னா நம்மளுக்கு உதிரியாக உழணும், அதுதான் பக்குவம். பச்சரிசி சோறு வந்து உ கெட்டின வடித்தோம்னா அப்படியே உதிரி உதிரியாக உழுந்துச்சுன்னா தான் நல்லா வடிச்சிருக்கும்னு அர்த்தம். மொத்தையாக தொப்புன்னு வந்து உழுந்ததுன்னா சாப்பாடு குழஞ்சிச்சின்னு அர்த்தம். பாருங்கள், அப்படி எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க தேங்காய் சாதம். கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும் தேங்காய் சாதம். கல்யாண வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு டீஸ்பூன் அந்த பஃபே மில்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் வச்சுட்டு வருவாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு டீஸ்பூன் சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. சாப்பாடு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே.